ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிகாரபூர்வமாக அன்றைய அரசு அரசாணையின் மூலம் அறிவித்தது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தீண்டப்படாத வகுப்பினரையும் குறிக்கிற ஒரு பொது சொல். இன்றைக்கு அது பறையர் சமூகத்தினரை மட்டுமே குறிக்கிற சொல் என்று பலரும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் வெள்ளையர்கள் ஆண்டபோது அப்போது இருந்த மதராஸ் மாகாண அரசு, இப்போது இருக்கிற தமிழ்நாடு வேறு, அப்போது இருந்த மதராஸ் மாகாணம் என்பது வேறு. மெட்ராஸ் பிரசிடென்சி என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதிலே ஆந்திராவின் பெரும்பகுதி இணைந்திருந்தது, கர்நாடகாவின் சில பகுதி இணைந்திருந்தது, கேரளாவிலும் ஒரு பகுதி அந்த மதராஸ் மாகாணத்திலே இணைந்திருந்தது. எல்லாம் சேர்ந்துதான் சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. அப்போது இருந்த அந்த அரசு இந்த பகுதியில் இருக்கிற தீண்டப்படாத அனைவரையும், அதாவது ஆந்திராவிலே இன்றைக்கு அழைக்கப்படுகிற மாலா, மாதிகா, கேரளாவிலே இருக்கிற புலையர், தமிழ்நாட்டிலே இருக்கிற எழுபதுக்கும் மேற்பட்ட சாதிகள் எல்லோரையும் குறிக்கிற ஒரு பொது சொல்லாகத்தான் அன்றைக்கு அரசாணை ஆதிதிராவிடர் என்கிற பெயரில் பிறப்பிக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை யார் எழுப்பினார்கள் என்றால், தந்தை பெரியாருக்கும் மூத்தவர் பண்டிதர் அயோத்திதாசர், ஒரு மகத்தான சிந்தனையாளர், புரட்சிகர சிந்தனையாளர், புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் மூத்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். அவர்தான் தீண்டப்படாமல் கிடக்கிற மக்கள் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். வட மாவட்டங்களில் சில பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள், மேற்கு மாவட்டங்களில் சில பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள், தென் மாவட்டங்களில் சில பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள். இவர்களெல்லாம் வேறு குடியிருப்பில் இருக்கிறார்கள். சாதி இந்துக்கள் எல்லாம் இன்னொரு குடியிருப்பில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு தனி சுடுகாடு, அவர்களுக்கு தனி சுடுகாடு, இவர்களுக்கு தனி துறைப்பாடு ஏரி குளங்களில் ஆறுகளில், அவர்களுக்கு தனி துறைப்பாடு குளிக்கிற இடம். இப்படி வேறுபாடுகள் பாகுபாடுகள் நிறைந்திருக்கிற சூழலில் இந்த மக்கள் அனைவரையும் ஒரே பெயரில் அழைக்க வேண்டும். அவர்களுக்கு அரசு சில உரிமைகளை வழங்க வேண்டும். பேச்சுரிமை, கருத்துரிமை மட்டுமின்றி தெருக்களில், பொது தெருக்களில் நடமாடுகிற உரிமை, கோவில்களில் நுழைந்து வழிபடுகிற உரிமை, எல்லோரும் குளிக்கிற துறைப்பாட்டிலே குளிக்கிற உரிமை, இப்படிப்பட்ட உரிமைகளை எல்லாம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து போன்ற காலகட்டங்களில் பண்டிதர் அயோத்திதாசரும் அவருடைய மைத்துனர் ரெட்டமலை சீனிவாசனும் அன்றைக்கு மெத்த படித்த அறிஞர்கள், அவர்கள்தான் அன்றைய அரசிடம் இந்த கோரிக்கையை வைத்தார்கள். ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான பெயராக இது அப்போது இல்லை. இன்றைக்கு எல்லோரும் பார்ப்பதைப் போல பறையர் சமூகத்தை மட்டும் குறிக்கிற சொல்லாக அது பயன்படுத்தப்படவில்லை, அறிவிக்கப்படவில்லை. ஆதி திராவிடர் என்று ஏன் பண்டிதர் சொன்னார் என்றால், சாதி இந்துக்களும் தங்களை திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற நிலையில் அவர்களுக்கெல்லாம் மூத்த இனம் இந்த இனம் என்று சொல்லுவதற்காக, காட்டுவதற்காக, உணர்த்துவதற்காக, பதிவு செய்வதற்காக நாங்கள் ஆதி திராவிடர், எங்களை அப்படித்தான் அழைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அது மட்டும் காரணமில்லை. பறையர் என்பது சாதி, திராவிடர் அல்லது ஆதி திராவிடர் என்பது சாதி பெயர் அல்ல. சாதி பெயர் கிடையாது, இது ஒரு இனத்தின் பெயர். சாதியை ஒழிக்க வேண்டுமானால் அந்த பெயரை தொடர்ந்து பின்ப பயன்படுத்தக்கூடாது, அதை மாற்ற வேண்டும். அப்படி மாற்றிவிட்டால் பிற்காலத்திலே இந்த பெயர்கள் எல்லாம் பறையர் என்ற பெயரோ அல்லது வேறு பெயர்களோ எல்லாம் காணாமல் போய்விடும். இந்த ஆதி திராவிடர் என்பது மட்டும்தான் இருக்கும், அது ஒரு இனத்தின் பெயராக நிற்கும் என்று அவர் எதிர்பார்த்தார். திராவிடர் என்பது ஒரு இனத்தின் பெயர், அது சாதியின் பெயர் அல்ல. இந்தியா முழுவதும் இரண்டே ரெண்டு இனங்கள் தான் இருந்தன. ஒன்று திராவிட இனம், இன்னொன்று ஆரிய இனம். ஆரியர்கள் என்றால் பார்ப்பனர்களை குறிக்கிற சொல், பிராமின்ஸ். அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் இல்லை. மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து, ஈரானிலிருந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே நடையாக வந்து சேர்ந்தவர்கள், ஆடு மாடு மேய்த்துக் கொண்டு உள்ளே வந்தவர்கள். அது ஒரு மரபினம். ஆங்கிலத்தில் ரேஸ் என்று சொல்வார்கள், தமிழிலே மரபினம் என்று சொல்வார்கள்.
இந்த மண்ணிலேயே இந்தியாவிலேயே காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் அப்போது நாகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். நாகர், நம்முடைய மூதாதையர்களின் அடையாளம் நாகர் என்பதுதான். நாகர் கோவில் என்பது அதனால்தான் பெயர் வந்தது. நாகப்பட்டினம் என்பது அதன் அடிப்படையில் தான் பெயர் வந்தது. நாகபுரி என்கிற நாக்பூர் அந்த அடிப்படையில் தான் பெயர் வந்தது. மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூர் அதுவும் நாகபுரி தான். நிறைய பெயர்கள் நமக்கு நாக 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 என்று தொடங்கும். இந்த நாகர் என்கிற சொல் இந்த மண்ணின் மைந்தர்களை குறிக்கிற சொல். காலம் காலமாக இந்த மண்ணிலேயே பிறந்து தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகிற பழங்குடியினரை குறிக்கிற சொல். ஆதி என்றால் தொடக்கம் என்று பொருள். ஆதியிலும் இல்லை அந்தத்திலும் இல்லை என்பார்கள். தொன்மை காலம் என்று பொருள். அளவிட முடியாத காலத்தை குறிக்கிற சொல். ஐயாயிரம் ஆண்டு என்று சொல்ல முடியாது, ஐம்பதாயிரம் ஆண்டு என்று சொல்ல முடியாது. காலத்தை எப்போது என்று கணிக்க முடியாத காலத்தில் தோன்றிய மக்கள். ஆகவே இந்த மண்ணில் பார்ப்பனர்களை தவிர அனைவருமே திராவிடர்கள் தான். இதை சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆய்வு செய்து சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு தமிழ் தேசியம் என்ற பெயரால் சில பேர் திராவிடர் என்கிற சொல்லே கூடாது, அதை சொன்னவர் பெரியார், அதனால் பெரியாரை வீழ்த்தியே தீர்வோம் என்று ஒரு மாயாவாத அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட உளறிக் கொண்டிருக்கிறார்கள். வரலாறு தெரியாமல் உளறுகிறார்கள். உள்ளபடியே இது பெரியார் கண்டுபிடித்த சொல் அல்ல. திராவிடர் என்கிற சொல்லை வேண்டாம் என்று சொன்னால் அதை புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர்களைத்தான் விமர்சிக்க வேண்டும் என்றால் அவர்கள் பண்டிதர் அயோத்திதாசரைத்தான் விமர்சிக்க வேண்டும். பண்டிதர் அயோத்திதாசரை இவர்களால் விமர்சிக்க முடியாது. அது மிகவும் ஆபத்தானது. பெரியாரை எதிர்க்க முடியும். பார்ப்பனர்கள் கூட பெரியாரை எதிர்ப்பார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை வெளிப்படையாக எதிர்க்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பெரியாரை விமர்சிப்பார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்க மாட்டார்கள். ஆர் எஸ் எஸ் காரர்கள் பெரியாரை விமர்சிப்பார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்க மாட்டார்கள். ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கரை இந்தியா முழுவதும் இருக்கிற முப்பது கோடிக்கு மேலான மக்கள் குலதெய்வமாக ஏற்று வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பேரை இவர்களால் பகைத்துக் கொள்ள முடியாது.
பெரியாரை தமிழ்நாட்டில் சில கட்சிகள் தான் தூக்கி பிடிக்கின்றன, ஆகவே அவரை இலகுவாக விமர்சித்து விட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள், துணிந்து விமர்சிக்கிறார்கள். பெரியார் பேசியதைத்தான் பண்டிதர் அயோத்திதாசர் பேசினார். பெரியார் உருவாக்கிய திராவிடர் கழகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே உருவானது. ஆனால் இந்த ஆதி திராவிட சமூகத்தில், அன்றைய பறையர் சமூகத்தில் பிறந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவிய அதிலே ஒரு போதகராக இருந்த ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர் உருவாக்கிய ஒரு இயக்கத்தின் பெயரும் திராவிடர் கழகம்தான். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு என்று கருதுகிறேன். அப்போதெல்லாம் பெரியார் பிறக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது பெரியார் பிறந்து விட்டார். மூன்று வயது நாலு வயது இருக்கும் பெரியாருக்கு. அப்போது மூன்று அல்லது நான்கு வயது இருக்கும். அப்போது திராவிடர் கழகம் என்கிற பெயரால் இயக்கத்தை உருவாக்கியவர் ரெவரண்ட் ஜான் ரத்தினம். ரெவரண்ட் என்றால் அது மதிப்புக்குரிய என்று பொருள். கிறிஸ்தவ மதத்தில் ஒரு போதகரை அழைக்கிற ஒரு ஆங்கில சொல் அது ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பது அவருடைய பெயர். அவர் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் திராவிடர் கழகம். இதே பெயரில் இயக்கம் கண்டார். ஆக திராவிடர் என்கிற சொல்லை பண்டிதர் காலத்தில் பண்டிதர் பயன்படுத்தினார், அவருடைய மைத்துனர் ரெட்டமலை சீனிவாசன் பயன்படுத்தினார், சமகால தலைவராக இருந்த ஜான் ரத்தினம் பயன்படுத்தினார். அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பண்டிதர் அயோத்திதாசர் காலமாகி விடுகிறார். அதற்கு பிறகு இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வருகிறார். அதுவரையில் அவர் காங்கிரஸ் கட்சியில் தான் இருந்தார். காந்தியை தலைவராக ஏற்றுக்கொண்டார். காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் பொறுப்பிலும் இருந்தார். காந்தி சொன்னதையெல்லாம் அப்படியே செய்தார். அப்படிப்பட்ட தீவிர காங்கிரஸ் பற்றாளராக இருந்தவர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த தீண்டாமையை கண்டு கொதித்தெழுந்தார். தீண்டாமை என்றால் ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு மட்டுமே என்று நீங்கள் கருதக்கூடாது. தீண்டாமை என்பது பார்ப்பனரை தவிர அனைவருக்கும் இருந்தது.
அனைவருமே தீண்டப்படாதவர்கள் தான் பார்ப்பனர்களை பொறுத்தவரையில். சத்திரியன் தொட்டாலும் பார்ப்பனர்களுக்கு தீட்டுதான், வைசியன் தொட்டாலும் பார்ப்பனர்களுக்கு தீட்டுதான். பார்ப்பனர்களை பொறுத்தவரையில் நீ மன்னாதி மன்னனாயிருந்தாலும் கீழ் சாதி, எனக்கு கீழ் சாதி. சேர சோழ பாண்டிய வேந்தர்களாக இருந்தாலும் அந்த வேந்தர்களின் மனைவிமார்கள் ராணிகளாக இருந்தாலும் அவர்கள் கைப்பட்டால் பார்ப்பனர்கள் குளிப்பார்கள். தீண்டாமை அவர்களுக்கும் இருந்தது. யாரும் ஒரே சாதியை தவிர வேறு சாதிகளில் திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு சாதிக்கு இடையிலும் இருக்கிற தீண்டாமை இது. முதலியார் பிள்ளைமார் வீட்டிலே பெண் எடுக்க முடியாது, பிள்ளைமார் கவுண்டர் வீட்டிலே பெண் எடுக்க முடியாது. இது காலம் காலமாக இருந்து வருகிற தீண்டாமை. எடுத்தால் சாதி கொலை நடக்கும், ஆணவ கொலை நடக்கும். சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பது காலம் காலமாக இருந்து வருகிற நிலை. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் இது இருந்தது. வாவேசு ஐயர் என்பவர் ஒரு குருகுல பள்ளியை சேரன்மாதேவி என்கிற இடத்திலே வைத்து நடத்தினார். அந்த பள்ளியில் பார்ப்பன குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளும் படித்தார்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளும் படித்தார்கள். முக்குலத்தோர் பிள்ளைகள், நாடார் பிள்ளைகள், கவுண்டர் பிள்ளைகள், முதலியார் வீட்டு பிள்ளைகள், பெரியார் சமூகத்தை சார்ந்த நாயக்கர் வீட்டு பிள்ளைகள் எல்லோரும் படித்தார்கள். அப்போதெல்லாம் திண்ணை பள்ளி தான், பள்ளிக்கூடம் கிடையாது. இப்போது இருப்பது போல் அரசு கட்டி கொடுக்கிற கட்டிடங்களில் பள்ளி இயங்குவது போல் அப்போது கிடையாது. யாராவது ஒரு வீட்டிலே ஒரு திண்ணையில ஒரு குரு வந்து பாடம் சொல்லிக் கொடுப்பார். தேர்வு செய்துதான் பிள்ளைகளை எடுப்பார்கள். எஸ்சி எஸ்டி பிள்ளைகள் போய் உட்கார முடியாது. மற்ற பிள்ளைகள் வந்தால் கூட பிராமண பிள்ளைகள் ஒரு பக்கம் உட்கார்ந்து கொள்வார்கள். பிராமணர் அல்லாத பிசி, அதாவது எஸ்சியை விட மேல் சாதி என்று நினைக்கிறவர்கள் பிராமணர்கள் முன்னால் எஸ்சி பிள்ளைகள், அவர்களும் தீண்டப்படாதவர்கள் தான். அவர்களை தனியே உட்கார வைப்பார்கள். இவர்களுக்கு தனியே குடிநீர் பானை, இவர்களுக்கு தனியே குடிநீர் பானை. அவர்கள் பானையை இவர்கள் தொடக்கூடாது, தொட்டால் தீட்டு. வாவேசு ஐயர் நடத்திய குருகுல பள்ளியில் அந்த தீண்டாமை இருந்தது. காங்கிரஸ் கட்சி மாநாடு நடத்தினால் மாநாட்டில் வைக்கிற குடிநீர் பானையும் இரண்டாக இருந்தது. உயர் சாதியை சார்ந்த தலைவர்களுக்கு வேறு குடிநீர் பானை, பெரியார் போன்ற ஓபிசி சமூகத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சார்ந்த தலைவர்கள் குடிப்பதற்கு இன்னொரு பானை. இது பெரியாருக்கு சுயமரியாதை உணர்ச்சியை தூண்டிவிட்டது. அது என்ன, பாப்பானர்களுக்கு மட்டும் தனி பானை, நாங்க அந்த அளவுக்கு கீழ் சாதியா என்கிற ஆத்திரம் வந்தது.
அவர் உள்ளே அதை கேட்கிறார், எதிர்த்து பேசுகிறார். அதுவே முரண்பாடாக மாறுகிறது, மோதலாக மாறுகிறது. வேண்டாம், இந்த கட்சியே வேண்டாம் என்று உதறிவிட்டு பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியே வருகிறார். சாதி தீண்டாமை என்பது ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு மட்டுமல்ல, ஓபிசி மக்களுக்கும் இருந்தது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மனு தர்மத்தின்படி பிராமணர்களை தவிர அத்தனை பேருமே தீண்டப்படாதவர்கள்தான் பார்ப்பான்களின் பார்வையில். இதை வட இந்தியாவில் கண்டறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழகத்தில் கண்டுணர்ந்தவர் தந்தை பெரியார். பெரியாருக்கு முன்னால் இதை கண்டுபிடித்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னால் இதை கண்டுணர்ந்தவர் மகாத்மா ஜோதிபா புலே. இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இவர்களை எல்லாம் விட இதை முன்கூட்டியே கண்டுணர்ந்தவர் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்ப்பனிய மேலாதிக்கத்தை, மனு தர்ம கொடூரத்தை கண்டுணர்ந்தவர் கௌதம புத்தர், பகவான் புத்தர். பகவான் என்றால் கடவுள் என்று அர்த்தம் இல்லை, பெருமதிப்புக்குரியவர், பிரபு என்று சொல்கிறார்களே அந்த சொல்லுக்கான பொருள். ஆக பார்ப்பன மேலாதிக்கத்தை எதிர்த்து, ஆரிய மேலாதிக்கத்தை எதிர்த்து, அவர்களின் கருத்தியலை எதிர்த்து, அவர்களின் கோட்பாட்டை எதிர்த்து, அவர்களின் கொள்கையை எதிர்த்து, அவர்களின் வேதங்களை எதிர்த்து பண்டிதர் அயோத்திதாசர் போன்ற தலைவர்கள் பயன்படுத்திய சொல்லாடல் தான் திராவிடர் என்கிற சொல்லாடல், திராவிடம் என்கிற கருத்தியல். அந்த திராவிடர் என்கிற சொல்லை ஆதி திராவிடர் என்று மேலும் ஒரு முன்னொட்டு வைத்து அதை தனியே பயன்படுத்துவதற்கான தேவை ஏன் வந்தது என்றால், திராவிடர்களில் இருந்தும் இவர்கள் வேறுபட்டவர்கள், சாதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், பார்ப்பன தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த மண்ணின் மூத்த குடிகள் என்பதை நிறுவுவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் ஆதி திராவிடர் என்கிற சொல்லை கையாண்டார். ஆனால் இங்கே பிற தலித்துகள் அல்லது பட்டியல் சமூகத்தில் உள்ள பிற சாதிகள் அதை ஏற்க மறுத்தன. எங்களுக்கு ஆதி திராவிடர் வேண்டாம், எங்கள் பழைய சாதி பெயரே போதும்.
எனவே இன்றைக்கு அது என்னவாக சுருங்கிவிட்டது என்றால் பறையர்களுக்கான ஒரு பெயராக சுருங்கிவிட்டது. ஆனால் உண்மையில் அது அனைத்து தீண்டப்படாதவர்களுக்குமான பொது பெயர். மதராஸ் மாகாணத்தில் இருந்த தெலுங்கு பேசுகிற மக்களுக்கும், கன்னடம் பேசுகிற மக்களுக்கும், மலையாளம் பேசுகிற மக்களுக்கும், தமிழ் பேசுகிற மக்களுக்குமான பொது பெயர். தமிழ்நாட்டில் அப்போது இருந்த எழுபத்தி எட்டு சாதிகளுக்குமான பொது பெயர். வரலாறு எப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, திராவிடர் என்கிற சொல்லை பெரியார் பயன்படுத்தினார். திராவிடர் கழகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். அது திட்டமிட்டு அவர் செய்த சூழ்ச்சி, தமிழர்களை நசுக்க வேண்டும் என்பதற்கான சூழ்ச்சி என்று இன்றைக்கு சில பேர் திரிபுவாதம் செய்கிறார்கள். திரிச்சு விடுறது, பொய் பேசுவது, வரலாற்றை திரிப்பது, உண்மையை திரிப்பது. லாஜிக் படி நீங்கள் திராவிடத்தை விமர்சிக்க வேண்டுமானால் பண்டிதர் அயோத்திதாசரை விமர்சியுங்கள், பேசுவோம் மேடையிலே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை ஆசான்களாக நாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மூன்று தலைவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏன் அம்பேத்கர் ஒருவரே போதுமானதுதானே? அம்பேத்கரை மட்டும் வைத்தால் போதும் தான். ஆனாலும் ஒருங்கிணைந்த ஒரு எழுச்சி, பெரியாரையும் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிற தலித் அல்லாதவர்களையும் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களையும் அரவணைத்து ஒருங்கிணைந்த எழுச்சியை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஆரியத்தை, ஆரியம் என்கிற பார்ப்பனியத்தை, பார்ப்பனியம் என்கிற சனாதன தர்மத்தை, சனாதன தர்மம் என்கிற வர்ணாசிரம தர்மத்தை மக்களிடத்திலே அம்பலப்படுத்த வேண்டும். அது இருக்கிற வரையில் உழைக்கிறவன் உழைத்துக் கொண்டே இருப்பான், உண்டு கொடுக்கிறவன் உண்டு கொடுத்துக் கொண்டே இருப்பான். Very simple. உங்களுக்கு தெரிந்து பிராமண சமூகத்தை சார்ந்த யாராவது ஏரோட்டி பார்த்திருக்கிறீர்களா?
நடவு நட்டு பார்த்திருக்கிறீர்களா? அறுப்பு அறுத்து தாளடித்து தானியத்தை தூற்றி மூட்டை கட்டி முதுகிலே சுமந்து பார்த்திருக்கிறீர்களா? கட்டிட வேலை செய்து பார்த்திருக்கிறீர்களா? முள்ளு வெட்டி விறகு வெட்டி பார்த்திருக்கிறீர்களா? மண்ணை வெட்டி தோண்டியதை பார்த்திருக்கிறீர்களா? ஆனாலும் அவர்களுக்கு மூன்று வேளை பருப்பும் நெய்யும் தயிரும் மோரும் கிடைக்கிறது. பட்டினி கிடப்பதில்லை. தலைமுறை தலைமுறையாக அவர்களால் வாழ முடிகிறது. அவர்கள் மீது வெறுப்பு வர வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சமூக பாதுகாப்பு இங்கே இருக்கிறது. உடல் உழைப்பு இல்லாமலேயே உண்ண முடியும். உடல் உழைப்பு இல்லாமலேயே அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். புறம்போக்கு நிலங்களிலே குடிசை போட்டு வாழக்கூடிய யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது. இன்னும் இந்த மண்ணிலே லட்சக்கணக்கான மக்கள் பட்டா இல்லாமல் புறம்போக்கிலே குடிசை போட்டு வாழுகிற அவலம் நீடிக்கிறது. என்னுடைய பெற்றோருக்கும் பட்டா இல்லை, என் தாத்தா பாட்டிக்கும் பட்டா இல்லை, அதற்கு முன்பு வாழ்ந்த மூத்தோருக்கும் பட்டா இல்லை. புறம்போக்கு நிலங்களிலே குடிசை போட்டு வாழக்கூடிய அவலம் இந்த மண்ணின் மைந்தராக இருந்தும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைத்தும் கூட சொந்த வீடு இல்லை, பட்டா மனை இல்லை. ஒருவேளை உணவுக்கு கூட உறுதிப்படுத்த முடியாத நிலையில் எத்தனையோ பேர் பட்டினி கிடக்கிற அவலத்தை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு ஏன் நீடிக்கிறது? ஒரு கிராமத்திலே ஐநூறு குடும்பங்கள் இருந்தாலும் கூட அந்த கிராமத்திற்குள்ளே புகுந்து சூறையாடுவதும் குடிசைகளை தீ வைத்து கொளுத்துவதும் பெண்களை மானபங்கப்படுத்துவதும் போன்ற கொடுமைகள் ஏன் நடக்கிறது? குடிநீர் தொட்டியிலே மலத்தை கரைக்கிற அநாகரிகம் ஏன் தொடர்கிறது? சனாதன தர்மம் இன்னும் கோலோச்சுவதுதான் அதற்கு காரணம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அது அரசியல் தளத்தில் தான் நடைமுறையில் இருக்கிறதே தவிர சமூகம், பண்பாடு போன்ற தளங்களில் நடைமுறையில் இல்லை. அதனால்தான் இன்றைக்கும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால், காதலித்து திருமணம் செய்தால் துரத்தி துரத்தி வெட்டி படுகொலை செய்கிறார்கள். அந்த படுகொலையை செய்ய சொல்லி எந்த சட்டமும் சொல்லவில்லை. சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் குற்றம் என்று எந்த சட்டமும் சொல்லவில்லை.
மனிதர்களாயிருக்கிற யாரும் ஒருவரை ஒருவர் விரும்பி திருமண வயது வந்தால் பெற்றோரின் ஒப்புதலோடு திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதுதான் சட்டம். ஆனால் அதை மீறி படுகொலைகள் நடக்கின்றன.